சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து காசாலேருந்து வந்த சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. காசா மக்களுடைய ஈமானை பாராட்டக்கூடிய அளவுக்கு இந்த ரமலானுடைய நோன்புல இரவு நேரங்களில் அவங்க செய்யக்கூடிய சில காரியங்கள் வந்திருக்கு. அரபு லீக் மாநாடு கூடிச்சு, அதை பற்றி ஒரு சில தகவல்கள் வந்திருக்கு. மறுபக்கம் வந்து பார்த்தா நெத்தன்யாகு மிரட்டலான நிறைய வீடியோக்களை வந்து ஒரு சைடு வெளியிட்டுட்டே இருக்காரு. அதுலேயும் வந்து ஒரு 10 நாள் வந்து கெடு விதிச்சிருக்காங்க. அதை அனைத்தையுமே ஒரு தொகுப்பை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இந்த இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் வராது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா வந்து இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு இரண்டாம் கட்டம்லாம் கிடையாது. முதல் கட்டத்தில் எங்களுக்கு நீடித்து கொடுங்க, ஒரு 40 நாள் நீடித்து கொடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு 30 பிணை கைதிகளை விடுங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கேட்குது. ஆனால் அது வந்து பார்த்தா போர் நிறுத்துறதை பற்றி எப்போ வந்து மத்தியஸ்தனத்தில் பேசினாங்களோ 1.5 வருஷமாகவே அப்படி ஒரு விஷயத்தை இவங்க ஒத்துக்கவே இல்லை. ஆனால் கடைசியாக இஸ்ரேலுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இரண்டாம் கட்டத்துக்கு மூன்றாம் கட்டத்துக்குலாம் வரோம்னு சொல்லி தான் நிறுத்துனாங்க. நிறுத்துனதுக்கு பிறகு இப்போ மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க, எங்களுக்கு இரண்டாம் கட்ட விருப்பம் இல்லை, எங்களுக்கு முதல் கட்டம் மட்டும்தான் விருப்பம், நிரந்தர போர் நிறுத்தம் அப்படிங்கிறத நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு கொடுக்கவே மாட்டோம் அப்படிங்கிறதை அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சிருந்த நிலையில இப்போ மறுபடியும் வந்து நெத்தன்யாகு நிறைய மிரட்டல் வீடியோக்களை வெளியிட்டுட்டே இருக்காரு. எங்களுக்கு ட்ரம்ப் இருக்காரு, ட்ரம்ப் ஆயுதம் கொடுத்துருக்காரு, நாங்கள் வந்து பார்த்தோம்னா நிறைய பிளானை போட்டு வச்சிட்டோம், அவ்வளோதான், இனி தாக்குதல் ஆரம்பித்தா காசாவே வந்து இல்லாமல் ஆக்கிடுவோம். அதுவும் எப்படி ட்ரம்ப் சொன்னாரோ நான் வந்து காசாக்குள்ள நரகத்தை காட்டுவேன், அதவே நெத்தன்யாகு நேற்று மறுபடியும் சொல்லியிருக்காரு. எப்படின்னா ஒட்டுமொத்த காசாவையும் நாங்கள் வந்து வழியெல்லாம் அடைச்சிருவோம், உண்மையாலுமே காசாக்குள்ளே இருந்து நான் நரகத்தை கொண்டு வருவேன், இதுவரையும் நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறோம், நீங்களே வந்து அந்த நரகத்தை காசாக்குள்ளே இருந்து பார்ப்பீங்க, அந்த அளவுக்கு நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த தடவை திட்டத்தெல்லாம் போட்டு வச்சிருக்கோம், எங்கள் இடத்துல எல்லாமே இப்போ இருக்குது, எங்களுடைய இராணுவ தளபதிகள்லாம் வந்து ஒரு பெரிய பிளானே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நெத்தன்யாவை மிரட்டிட்டு உங்களுக்கு கடைசி வாய்ப்பு தரேன், இன்னும் 10 நாள் தான் நான் வெயிட் பண்ணுவேன், அந்த 10 நாளுக்குள்ள நீங்கள் மறுபடியும் என்ன பண்ணணும்னா தற்காலிக போர் நிறுத்தத்தை முதல் கட்டத்தில் 40 நாள் வந்து கூட்டுறீங்க, அப்படி இல்லாட்டினா நாங்கள் அந்த 10வது நாள் என்ன பண்ண போறோம்னா காசாவை தாக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நெத்தன்யாகு நேற்று வந்து அறிவிச்சிருந்தாரு. இதனால வந்து என்னாச்சுன்னா இஸ்ரேலுடைய ஊடகங்கள்லாம் இன்னும் 10 நாட்களில் இஸ்ரேல் காசா போர் ஆரம்பிக்க போதுங்க அப்படிங்கக்கூடிய தலைப்பில் தான் செய்தியை வெளியிட ஆரம்பிச்சாங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் காசாவுடைய போராளிகள் தலைவர்கள் சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து எக்காரணத்துக்கொண்டு முதல் கட்டத்தை நீடிக்க மாட்டோம், ரெண்டாவது கட்டம் நிரந்தர நிறுத்தம்னு சொல்லியிருந்தோம், அதுக்கு நீங்கள் கையெழுத்து போட்டிருக்கீங்க, இப்போ நீங்கள் வாங்க, அதை பற்றி பேசினா பேசலாம், இல்லாட்டினா நீங்கள் பிணை கைதிகள்லாம் வாங்க முடியும்னு சொல்லிட்டு கனவுல கூட எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காசா தரப்புலேருந்து அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சதுக்கு பிறகு இஸ்ரேல் தரப்புலேருந்து ஒரு சில அமைச்சர்கள் ஒரு 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்து சொல்கிறாங்க. ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் போங்க, போய் கையெழுத்துலாம் போட்டு கொடுங்க, நிரந்தர நிறுத்தம்னு சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் பிணை கைதிகள் வருவாங்கல்ல, வந்ததுக்கப்புறம் இரண்டாம் கட்டம் முடிச்சுட்டு மூன்றாம் கட்டம் நம்ம ஆரம்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதை பகிரங்கமாகவே ஊடகத்தில் சொல்றாரு, பேட்டி கொடுக்குறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னு பார்க்கும்போது, இவங்கள்ட்ட எல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை, நம்ம சண்டையை ஆரம்பிச்சிடலாம், நம்மளால வந்து என்ன பண்ண முடியும், சண்டை போட்டு வந்து ஜெயிக்க முடியும், அதனால வந்து என்ன பண்ணிட்டு இருக்காதீங்க, காலக்கெடுவெல்லாம் கொடுத்துட்டு இருக்காதீங்க, நீங்க வந்து என்ன பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணாம போற ஆரம்பிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இருந்து இன்னொரு அமைச்சர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த அளவுக்கு வந்து இஸ்ரேல் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்லாம் போரை வந்து ஆரம்பிக்கிறதுல ரொம்பவே ஒரு ஆர்வத்தை காட்டிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. அதனாலதான் வந்து பார்த்தா போர் வர்றது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவும் இருந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல தான் வந்து பார்த்தா அரபு லீக் மாநாடு கூடுச்சு. இந்த அரபு லீக் மாநாடுல எஜிப்து தான் வந்து ஐடியா முன் வச்சாங்க, எப்படி காசாவை புனரமைக்கலாம், அங்க இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றாம. ட்ரம்ப் வெளியேற்ற சொன்னாரு, இல்ல வெளியேற்றாம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பேசலாங்கிற மாதிரி தான் எஜிப்ட் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த மாநாட்டுக்கே போயிருந்தாங்க. இப்போ என்ன அறிவிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது காசாவுக்கு வந்து பார்த்தா விமான நிலையங்கள், அதே மாதிரி வந்து ஹார்பர்லாம் கட்டி கொடுக்கறதாக வந்து பேசியிருக்காங்க. ஏன்னா ஹார்பர்லாம் வந்து கட்டினாதான் என்ன ஆகும், தொழில் வந்து அவங்களுக்கு கிடைக்கும், அவங்க அது மூலமாக வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியுங்கிறதுக்காக இந்த ஒரு பிளானை போட்டிருக்காங்க. இது ரெண்டுமே வந்து பாராட்டத்தக்க விஷயம்தான். ஏன்னா ஹார்பரும் விமான நிலையமும் காசாவில் இல்லை, இருந்துச்சு, அதை வந்து இஸ்ரேல் எப்பயோ அழிச்சிட்டாங்க. இந்த தடவை கிடையாது, இதுக்கு முந்தின தடவையே அழிச்சிட்டாங்க. அதனால இதை கட்டித்தரதாக பிளானை போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து இவ்வளோ காசு ஆகும், இதெல்லாம் வந்து நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு சில பிளானை வந்து போட்டிருக்காங்க. அது எல்லாமே நம்ம வரவேற்கிற அளவுக்கு தான் வந்து சிறப்பான திட்டமாக இருக்குது. ஆனால் மறுபக்கம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த அரபு லீக் மாநாடுல அதில் வந்து காசாவில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஆட்சி அமைக்கக்கூடாது அப்படிங்கிறது ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. அதை காசாவுடைய தலைவர்களும் சொல்லிட்டாங்க. சரி, நாங்கள் ஆட்சியில் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறோம், விலகிறோன்ட்டாங்க. ஆனால் அவர்கள் ஆயுதத்தையும் கலைக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க. அது வந்து பார்த்தா காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயமே இல்லை. அவங்க சொல்லிட்டாங்க, மறுபடியும் இந்த அரபு லீக் மாநாடு நடந்து அரை மணி நேரத்தில் மறுபடியும் அவங்க அறிவிப்பு கொடுக்குறாங்க காசாவுடைய தலைவர்கள், நாங்கள் வந்து ஆட்சியை கலைக்கிறோம், ஆனால் ஆயுதத்தை கலைக்க மாட்டோம். ஆயுதத்தை கலைக்கிறதுனா இராணுவமே இல்லாமல் போகிறது. நாங்கள் தான் எங்களுடைய நாட்டை காப்பாற்றக்கூடிய இராணுவம், அதனால எங்களுடைய இராணுவம் இங்கே இருக்க தான் செய்யும், வேறு யாரும் இராணுவமாக வரக்கூடாது, அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிறதை தெளிவாக அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அரபு படை ஒன்றை என்ன பண்ணலான் இருக்காங்க, காசாக்குள்ளே அனுப்பலான் இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் 1.5 வருஷமாக கேட்டுட்டு இருக்காங்க. ஆனாலும் காசால இருக்கக்கூடிய போராளிகள் எந்த நாட்டிலேருந்து எங்கள் நாட்டுக்குள்ளே வந்தாலும் நாங்கள் உங்களை அடிப்போம்னு சொல்லியிருக்காங்க. அது சவுதியாக இருந்தாலும் சரி நாங்கள் அடிப்போம்னு இருக்காங்க. ஆனால் அதை மீறி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு இப்படி ஒரு விஷயத்தையும் இந்த அரபு லீக் மாநாட்டில் வந்து எடுத்திருக்காங்க. ஆட்சி மட்டும் இல்லை, இராணுவத்திலையுமே அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் இருக்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவுக்கு வருது. அப்படி வரும்போது என்ன ஆகுனா, யார் வந்து அங்கே ரூல் பண்ண போகிறாங்களோ, யார் வந்து அங்கே வந்து இராணுவத்தை வந்து அமைக்கிறாங்களோ அந்த கூட்டத்தை வந்து அமெரிக்கா வந்து அவங்களுடைய இஷ்டத்துக்கு வளைச்சிப்பாங்க. இதே காசால இருக்கக்கூடிய போராளிகளாக இருந்தால் அந்த இராணுவத்தை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் இப்படி ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் காசாக்குள்ளே வந்தால் அரபு நாடுகளுக்கு அந்த அரபு படைகளுக்கெல்லாம் ரெண்டு வித பிரச்சனை இருக்குது. ஒன்று, காசால இருக்கக்கூடியவங்களை சமாளிக்கணும். ரெண்டாவது, ஒருவேளை காசா சம்பந்தமாக என்ன பிரச்சனை வந்தாலும் இவங்க தான் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து இஸ்ரேலை எதிர்த்து போரிடுற மாதிரி வரும். அதனால இந்த ரெண்டு ரிஸ்கையுமே யோசிச்சு இவங்க இதை செய்வாங்களா அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் முதல் கட்டமாக இந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதை வந்து காசா இருக்கக்கூடிய போராளிகள் மறுத்திருக்காங்க. மற்றபடி வந்து இந்த மீள கட்டமைக்கிறதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து அரபு லீக் மாநாட்டிலேருந்து வந்த ஒரு சில விஷயங்களாக இருக்குது. அப்படியே நம்ம அங்கிருந்து வந்துட்டோம்னா வெஸ்ட் பேங்க்ல பார்த்தோம்னா வெஸ்ட் பேங்க்லேயும் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா தொடர்ந்து நிறைய பகுதிகளில் வந்து தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. நேற்று மட்டும் 2 புல்டோசர்களை அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் தாக்கியிருக்காங்க. 3 இஸ்ரேல் இராணுவத்தை வந்து கத்தி முனையிலேயே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, காலி பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் அவர்கள் இருந்த ஒரு பகுதிக்கு ஒரு சின்ன வான் தாக்குதலையும் நடத்தியிருக்காங்க. பெரிய சண்டைகள் தான் அங்கே போயிட்டு இருக்கு. காசால எந்த சண்டையும் இல்லை, ஆனால் அங்கே வந்து பார்த்தா சண்டைகள் போயிட்டு இருக்கு. காசால அப்பப்போ இஸ்ரேல் ராணுவம் தான் வான் தாக்குதல் பண்ணுறாங்க. ஆனால் வெஸ்ட் பேங்க்ல வந்து போராளிகள் நேருக்கு நேரான சண்டைகள்லாம் போயிட்டு இருக்கு. துப்பாக்கி சண்டைகள் கூட வந்து நேற்று நடந்ததாக தகவல் வந்திருக்குது. அந்த அளவுக்கு வெஸ்ட் பேங்க்ல வந்து இப்போ சண்டைகள் வந்து உக்கிரமடைந்திருக்குன்னு சொல்லலாம். இந்த நிலையில தான் காசால இருக்கக்கூடிய போராளிகள் அடுத்த 10 நாட்கள்ல போர் எப்ப வேணா தொடங்கும்னு இருந்தாலும் கூட இது ரமலானுடைய மாதமா இருக்கு. இந்த ரமலானுடைய மாதத்துல ஒவ்வொரு நாளையும் நம்ம சிறப்பிக்கணும்னு சொல்லிட்டு அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, எத்தனையோ பேர் வந்து வீடு இல்லாம தான் இருந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் சஹருடைய நேரத்துல பொதுவாகவே பாலஸ்தீனத்துல என்ன பழக்கம் இருக்குன்னா, இந்த சஹர் நேரத்துக்கு வந்து ஒரு சில குரூப் இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சில கிராத்தெல்லாம் ஓதிட்டே வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு சில இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சிருப்பாங்க. சஹருடைய நேரங்கள்ல காசா முழுவதுமே வந்து என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களை எழுப்பி விடுறாங்க. காசாவில் அதுக்குன்னு ஒரு கூட்டம் மக்கள் இருக்காங்க. அந்த மக்கள் தான் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே லைட்டெல்லாம் போட்டுருவாங்க ரமலான்ல. அதே மாதிரி வந்து இரவுலாம் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் வந்து கடை வீதிகள்லாம் திறந்தா வச்சிருப்பாங்க. அது போக வந்து வர்றவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா மியூசிக்லாம் கொடுத்துட்டு கிராத்தெல்லாம் வந்து ஓதிட்டே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எழுப்பிடுவாங்க. ரமலானுடைய இரவுகளில் வந்து இபாதத் செய்யறதுக்கும் சரி, சஹருடைய நேரத்துலையும் சரி, நினைவூட்டலாக வந்து அவர்கள் அந்த ஒரு விஷயத்தை செய்வாங்க. அந்த கூட்டத்தினரை வந்து ரொம்பவே கௌரவிப்பாங்க. பாலஸ்தீனத்துல மத்திய கிழக்குல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள கடைசியா வந்து ஒரு 27 வரும்போது என்ன பண்ணிடுவாங்கன்னா கடைசி நோம்புல அவங்கள கூப்பிட்டு சிறப்பித்து அவங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அவங்கள ரொம்ப மரியாதையா நடத்துவாங்க. அப்படிப்பட்ட கூட்டம் இந்த தடவையும் நோம்புல என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவ்வளோ வந்து போர் வந்து முடிஞ்சு எவ்வளவோ கஷ்டத்தெல்லாம் வந்து அனுபவிச்சிருந்தாலும் இன்னும் 10 நாள்ல போரே ஆரம்பிக்குதுன்னா கூட வந்து அவர்கள் அந்த ஒரு விஷயத்தை வந்து இப்போ 4 நாட்களாகவே ரமலான்ல செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் 10 நாள்ல போர்னா எப்படியும் ஒரு 15 நோன்பு முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. போன வருஷம் ரமலான் நோன்பு வந்து போர்லேயே நடந்துச்சு. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவர்களால் செய்ய முடியல. ஆனா இந்த தடவை வந்து இந்த 15 நாளாவது வந்து போர் இல்லாமல் இருக்குதுங்கிறதுக்காக வந்து ரமலானுடைய சில விஷயங்கள் எல்லாம் அவர்கள் வந்து செய்றாங்க. இந்த நேரத்துல கூட வந்து அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சு அந்த வீடியோக்கெல்லாம் வெளியே வரும் போதே பார்க்கறதுக்கு அவர்களுடைய ஈமான் எந்த அளவுக்கு உறுதியா இருக்குது அப்படிங்கிறதே தெரியுது. அவ்வளோ கஷ்டத்துல நாளைக்கு என்ன வேணா நடக்கலாம், ஆனா இன்னைக்கு நம்மளுடைய கடமைகளை நம்ம செஞ்சிடணும், நாம வந்து ரமலானை சிறப்பிச்சிடணும், அதை வீண் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நோக்கத்தோடு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்காங்க. இவர்களெல்லாம் பார்த்தாவது நாம் அதிக அமல்களை ரமலான்ல செய்து கொள்ள வேண்டும். அவர்களுக்காக அதிகமாக பிரார்த்தனைகளை செய்யுங்க. தஹஜத்துடைய நேரமாகட்டும், இன்னும் உங்களுடைய தொழுகையிலே ஆகட்டும், அவர்களுக்காக குனூத்துன் நாசிலா ஓதுங்க. அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.